ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வச்சு புதுசாக ஒரு ரெசிபி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் தான் நான் இந்த ரெசிபியும் கூட ஷேர் பண்ணுறேன். யூஸ்வலான பொரியல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. அதே சமயத்தில் இந்த ரெசிபி வந்து சுத்தமாக குழகுழப்பு தன்மையே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எதுக்கு வேணாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதையே நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மாதிரி கூட இந்த வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு அது கூட ரைஸை மிக்ஸ் பண்ணி கூட கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எப்போவுமே வெண்டைக்காவை இதை தான் பண்ணணும். நல்லா ட்ரை பண்ணி எடுத்துடணும். அதில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. இப்போது ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன கட்டி அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா தூள் கூட சேர்த்துக்கலாம். தூள் பெருங்காயம் சேர்க்கிறதா இருந்தால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துருங்க. இது எல்லாமே நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்குமே வறுத்துக்கலாம். இது வந்து ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். இது வந்து ஒரு பொடி செய்ய போகிறோம், அதுக்காக தான் இதை வறுத்து நம்ம முதல்ல ஆற வச்சுக்கலாம். இப்போது இதே கடாய் வச்சு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்க போகிறோம். வெண்டைக்காயை சேர்க்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக மெதுவாக சேருங்க. ஏன்னா வந்து சேர்க்கும் போது தெறிக்கும், கையில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மெதுவாக அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து புதுமையாக இருக்கும். நம்ம சாதாரணமாக செய்கிற பொரியல் மாதிரி இல்லாமல் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இதை சாப்பாட்டில் போட்டு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெண்டைக்காவை பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வதக்க போகிறோம். அதுலேருந்து குழகுழப்பு தன்மை சுத்தமாக போய் இந்த மாதிரி உதிரி உதிரியாக விழணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இதில் அது வரைக்கும் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போவே பாருங்கள், இந்த வெண்டைக்காயில் சுத்தமாக அந்த குழகுழப்பு தன்மை இல்லாமல் தனித்தனியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே உப்பு வந்து கடைசியாக சேருங்க. வெண்டைக்காய் செய்யும் போது முதல்லையே சேர்க்கக்கூடாது.
உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு 2 வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா இது கூட சேர்ந்து ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதங்கினாலே போதும். அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் போது நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிடும் போது. அதனால தான் நான் லாஸ்ட்டாக இந்த வெங்காயத்தை இது கூட சேர்க்குறேன். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த கூட நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃபயரில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு 2-3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், இதை ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் குழந்தைங்க சாப்பிட்றது இருந்தால் காரம் கம்மி பண்ணணும்ல, அதனால் இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பொருளை நல்லா கொர கொரன்னு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி வறுத்து அரைச்சிக்கிட்டோம். இந்த பொடி தான் வந்து இந்த ரெசிபிக்கு உண்டான ஹைலைட்டே. இந்த பொடி போடும்போது அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை எடுத்து அதையுமே இந்த மாதிரி பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையுமே கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நம்ம இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது இந்த ரெசிபியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொடியை சேர்த்துட்டு அதில் நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் இந்த பொடியை சேர்த்து கலந்து விடும் போதே அவ்வளோ வாசனை வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெண்டைக்காயில் ஃபுல்லாக அந்த பொடி வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காவுமே இதில் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் வந்து சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காவை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த மாதிரி நிறைய சேர்த்தா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் இது கூட கொஞ்சம் நிறைய தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு இதுவுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு தேங்காய் போட்டுட்டு கலந்து விட்டுருங்க. இது வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கே தெரியும் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி யாருமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன குழ குழப்பு தன்மையாவது இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் இப்படி செய்யும் போது நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இது வெண்டைக்கானே வந்து தெரியாத அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த உடச்சக்கடலை பொடியுமே இதில் சேர்த்துடலாம். இந்த உடச்சக்கடலை பொடி சேர்க்கும் போது இது டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதனால் இந்த உடச்சக்கடலை பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து நீங்கள் எந்த காயில் வேணாலும் செய்யலாம். இதே மெத்தடில் பீன்ஸில் செய்யலாம், அவரைக்காய், கோவக்காய், அந்த மாதிரி எந்த காயில் வேணாலுமே நீங்கள் செய்யலாம். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் செய்யுங்க. பாருங்கள், இந்த உடச்சக்கடலை பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ பார்க்கவே எவ்வளோ சூப்பராக டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் பிடிக்கலன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அவ்வளோதான். உடச்ச கடல பொடி போட்டு ஒரு கலர் கலரிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது நம்ம சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் சாதம், ரச சாதம் எதுக்கு வேணாலுமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு சைட் டிஷ். எப்போவுமே யூஸ்வலாக பொரியல் குழம்புன்னு செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு ஃபீட்பேக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை செஞ்சு எங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கு கொடுத்தோம், அவ்வளோ விரும்பி சாப்பிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வெண்டைக்காவே பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எப்போவுமே கொழகொழப்பு தன்மை இருக்க காய்கறி ரொம்பவே நல்லது, அதுவும் மூளைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் வந்து போட்டிருக்கேன். அதையுமே போய் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.